வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு முக்கியமான கீரை, சிறுபசலைக்கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் தரைபசலைக்கீரைன்னு சொல்கிறாங்க. இதை ஒரு சிலர் வந்து மணலிக்கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான கீரை இது. வந்து கொஞ்சம் புளிப்பு சுவை உள்ள கீரை. நான் வந்து ஒரு 50 பருப்பு எடுத்திருக்கேன். 2 தக்காளி, ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய் 1, மஞ்சத்தூள் போட்டு பூண்டு வந்து ஒரு முழு பூண்டு உரித்து போட்டிருக்கேன். அலசி வச்ச கீரையும் இதில் சேர்த்தணும். இதில் என்னென்னா இதோட வேரை வந்து நல்லா சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி ஆஞ்சிட்டு ஒரு 4-5 டைம் கழுவணும். இந்த கீரையில் ரொம்ப ரொம்ப சத்தான கீரை இது. மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுட்டு இதை நான் குக்கரில் விசில் வச்சுட்டேன். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா மண் சட்டியில் கடைஞ்சி எடுக்க போகிறேன். சில பேர் மிக்சி ஜாரில் கடையணும்னு சொல்கிறாங்க. மிக்சி ஜாரில் விட மண் சட்டியில் கடைஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், வெந்துருச்சு. நல்லா மண் சட்டியில் போட்டு கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உப்பு போட்டு சட்டிலேயே நல்லா வந்து மைய ஆகிடுது. அவ்வளோதாங்க, கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். நான் 2 மிளகாய் பூண்டு நசுக்கி போட்டு கடுகு போட்டு தாளிக்க போகிறேன். சில பேர் வடகம் வேணாலும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த கீரை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டானது, சத்துக்கள் மிகுந்தது கீரை. இது கிடைக்கும் போது சமைச்சு பாருங்கள்.